ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் மௌனிதா, படிப்பு பிடிஎஸ், இப்போ டாக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 17/12/2000. பிறந்த நேரம் 5:19 AM. ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம் இரண்டாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி 2 பேர். தந்தை பெயர் முருகன், தாயின் பெயர் தமிழரசி. போயர் சமுதாயத்தில் கோமாங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கவுந்தப்பாடி. சொத்து விவரம் பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருக்குது. ஃபேமிலி இன்கம் வந்து 2 லட்சம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கௌசிகா, படிப்பு பிகாம் சிஏ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 22/12/2002. பிறந்த நேரம் 3:14 PM. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் ஜெயராஜ், தாயின் பேர் வளர்மதி. போயர் சமுதாயத்தில் சித்தப்பண்டு கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா சொந்த வீடு 3 இருக்குது, காலி இடம் 2 இருக்குது, ஃப்ளாட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மாஸ்டர் டிகிரி பண்ணுற ஈக்குவல் ஸ்டேட்டஸ் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கௌசல்யா, படிப்பு பிகாம் சிஏ. பிறந்த தேதி 1/9/2005. பிறந்த நேரம் 7:59 AM. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் மோகன், தாயின் பெயர் ராதிகா. போயர் சமுதாயத்தில் கரும்பு குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஒரு எனி டிகிரி படித்து நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லாவண்யா, படிப்பு எம்ஏ முடிச்சுட்டு கோயம்புத்தூரில் குவாலிட்டி சர்வேயர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 9/9/1998. பிறந்த நேரம் 4:30 PM. ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி. இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்க ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் உமாராஜ், தாயின் பெயர் வேலுமணி. இவங்க போயர் சமுதாயத்தில் பீட்டாழ்வார் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருக்குது, வாடகை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரேமா பாரதி, படிப்பு எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சுட்டு மேக்ஸ் டீச்சராக இருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 7/6/2001. பிறந்த நேரம் 7:02 AM. ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி 2 பேர். தந்தை பெயர் தங்கராஜ், தாயின் பெயர் உமா. போயர் சமுதாயத்தில் தேக்கங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி பார்த்தீங்கன்னா நம்பியூருங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்லா ஒர்க்கில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கார்த்திகா, படிப்பு பிஎஸ்சி சிஎஸ் முடிச்சுட்டு பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. பிறந்த தேதி 25/11/1998. பிறந்த நேரம் 12:50 PM. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் கணேசன், தாயின் பெயர் ஷியாமலா. போயர் சமுதாயத்தில் வல்லப்பவார் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி சேலம். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காலியிடம் 2 சென்ட் இருக்குங்க. எதிர்பார்ப்பு ஐடி ஃபீல்டில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் கௌஷிகா. படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 9/6/1997. பிறந்த நேரம் 12:16 PM. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அக்கா ஒருத்தங்க. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சதாசிவம், தாயின் பெயர் மைவிகா. போயர் சமுதாயத்தில் வேப்பங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, காலியிடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பையனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லோகநாயகி. படிப்பு பிஎஸ்சி பிஎட் முடிச்சுட்டு இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 16,000. பிறந்த தேதி 30/4/1998. பிறந்த நேரம் 5 PM. ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி. இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் காந்திகுமார், தாயின் பெயர் மோகனா. போயர் சமுதாயத்தில் ஆலாங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து இடம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, வாடகை 15,000 வந்துட்டு இருக்குது, காலியிடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல ஒர்க்கில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆதிரை. படிப்பு எம்ஏ பிஹெச்டி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 6/7/2001. பிறந்த நேரம் 4:15 AM. ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் செந்தில்குமார், தாயின் பெயர் கார்த்திகா லக்ஷ்மி. போயர் சமுதாயத்தில் தண்டால் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்திரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, காலியிடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. இறுதியாக பெயர் ஹரிணிஸ்ரீ. படிப்பு பிஏ தமிழ் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 24/4/2004. பிறந்த நேரம் 5:29 AM. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி 2 பேர். தந்தை பெயர் ஈஸ்வரன், தாயின் பெயர் ஜானகி. போயர் சமுதாயத்தில் கூரை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்திரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.